அருள் தரும் அம்மன் பகுதி வழியே ஸ்ரீ தேவி கருமாரி அம்மனுக்கு மேற்கொள்ளப்படும் அபிஷேகத்தையும் சிறப்பு ஆராதனையுடன் நடக்கக்கூடிய அலங்காரத்தையும் காணவிருக்கிறோம். வாருங்கள், அம்மனை தரிசித்து விட்டு வருவோம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள அதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ ஏ.
நன்றாக குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிமையான ஒரு நற்காலை வணக்கம். தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் அம்பாளை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். நான் இந்த கோவிலுடைய அர்ச்சகர் ஹரிஷ். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா, 5 வாரங்கள் விரதம் இருந்து நெய்விளக்கு ஏற்றி 5வது வாரத்தில் அம்பாளுக்கு கனிமாலை தொழுது பொங்கலிட்டு வழிபடுவோருக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு அம்பாள். அதேபோல் கல்யாண வரம் வேண்டுவோருக்கு 9 வாரம் 9 செவ்வாய்க்கிழமையில் அம்பாளை பிரதட்சணம் வந்து அம்பாளுக்கு 9 தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்தால் சீக்கிரம் திருமண வாழ்க்கை அமையும் என்று வெகு சிறப்பு. இந்த நவராத்திரி என்றாலே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூன்று தேவியருக்கு உரித்தான நாள். இந்த 10 நாட்களுமே நமது தேவி கருமாரி அம்பிகைக்கு காலையில் சகல விதமான அபிஷேகங்களும், மாலை பொழுது அம்பாளுக்கு 10 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்து பொதுமக்கள் பக்த கோடிகள் அனைவரும் சேர்ந்து வழிபடுவார்கள். அதேபோல் 5 வாரங்கள் விரதம் இருந்து அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி 5வது வாரத்தில் களிமாலை தொழுது பொங்கலிட்டு வழிபடுவோருக்கு சந்தான பாக்கியம் வரக்கூடிய தேவியாக விளங்குகிறாள். அதேபோல் மாங்கல்ய பாக்கியம் வேண்டுவோருக்கு 9 செவ்வாய்க்கிழமையில் வலம் வந்து அம்பாளை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவோருக்கு திருமண பாக்கியமும் தரக்கூடிய தேவியாக விளங்குகிறாள். அப்பேற்பட்ட தேவியை அனைவரும் மனமார்ந்த பிரார்த்தனை பண்ணி, அதேபோல் தேவியும் கேட்ட வரங்களை எல்லாருக்கும் வழங்க வேண்டும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சக்தி.